திருத்தந்தையின் குரலை கேட்போமா?
அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, இதோ பாஸ்கா காலத்திலே இருக்கின்றோம். இன்றைய திருத்தந்தையின் குரலாக பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது ஞாயிறுடைய சிறப்பு நிகழ்வை நாம் பார்க்கின்றோம். இயேசுவுடன் நட்புறவை வளர்த்து கொள்ளுங்கள். ஓர் உண்மையான நண்பர் என்பவர் உங்களிடம் தவறுகள் இருந்த போதிலும் உங்களை கைவிட மாட்டார். மாறாக உங்கள் தவறுகளை திருத்தி உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்ற மைய கருத்தை திருத்தந்தை அவர்கள் எடுத்துரைத்து இந்த மூவேளை ஜெப உரையை நமக்கு வழங்குகின்றார். இயேசுவுடனான நட்புறவை வளர்த்து கொண்டு அதனை பிறருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று மே 5 இந்ஞாயிறன்று வத்திக்கான் புனித பேதுரு பெருங்கோவில் வளாகத்தில் கூடியிருந்த பல்வேறு நாடுகளை சேர்ந்த திருப்பயணிகளுக்கு வழங்கிய அல்லேலுயா வாழ்த்தொலி உரையில் கேட்டுக்கொண்டார் திருத்தந்தை பிரான்சிஸ். இன்றைய அல்லேலுயா வாழ்த்தொலி உரையில் இந்ஞாயிறு நற்செய்தி வாசகத்தை மையமாக கொண்டு தனது சிந்தனைகளை அவர்களுடன் பகிர்ந்து கொண்டார் திருத்தந்தை. இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன், நண்பர்கள் என்பேன் என்று இயேசு கூறியதை எடுத்துக்காட்டி மோசே, தாவீது அரசர், இறைவாக்கினர் எலியா, அன்னை மரியா ஆகிய தனது பணியாளர்களிடம் எவ்வாறு கடவுள் தனது மீட்பு திட்டத்தை போற்றி பாதுகாத்தார் என்பதை நினைவு கூர்ந்த திருத்தந்தை, நாம் இயேசுவுடன் மிகவும் நட்பாக இருக்க வேண்டும் என்று அவர் அதிகம் விரும்புகின்றார் என்று எடுத்து காட்டினார். நட்பின் அழகு, the beauty of love or friendship. நட்பின் அனுபவம் என்பது குழந்தை பருவத்தில் நமது விளையாட்டு பொருட்களையோ அல்லது விலை மதிப்பற்ற பரிசுகளையோ நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளும்போது பதின் வயதினர் தங்களது நண்பர்களிடம் நம்பிக்கை வைத்து அவர் தம் நம்பகத்தன்மையை வெளிப்படுத்தும் போது பெரியவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் துன்ப சுமைகள், நினைவுகள் மற்றும் வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்போது நட்பின் அனுபவம் தொடங்குகிறது என்று தெரிவித்தார் திருத்தந்தை. அடுத்ததாக, உண்மை நட்பு ஒருபோதும் கைவிடாது.
நிர்பந்தம் இல்லாத உண்மையான நட்பு நமது பொதுவான மனித நேயத்தை அங்கீகரிக்கிறது என்றும், நமது நட்பு உண்மையானதாக இருக்கும்போது அது துரோகத்தின் முகத்தில் கூட தோல்வி அடையாது என்று சுட்டிக்காட்டினார். ஒரு நண்பன் எப்போதும் அன்பு காட்டுவான். நீதிமொழியிலே 17ஆம் அதிகாரத்திலே 17ஆம் வசனம் இறைவார்த்தையை மேற்கோள் காட்டிய திருத்தந்தை, ஓர் உண்மையான நண்பர் என்பவர் உங்களிடம் தவறுகள் இருந்த போதிலும் உங்களை கைவிட மாட்டார், மாறாக உங்கள் தவறுகளை திருத்தி உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வார் என்று குறிப்பிட்டார். இது சாதாரண உலகிலே நாம் காணக்கூடிய ஒன்று அல்ல. ஏதாவது ஒருவர் சிறு தவறு செய்திருப்பார், நீண்ட நாள் நண்பராக இருப்பார்கள், நெருங்கிய நண்பர்களாக இருப்பார்கள், பிறர் அவர்களை பரிகாசம் செய்வார்கள். ஆனால் ஏதாவது ஒரு சிறு தவறு அல்லது ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு சூழல் உருவாகிவிட்டதென்றால் வாழ்க்கை நிறைய அவர்கள் பிரிந்து போன பல நல்ல நட்புகளுடைய முறிவுகளை பார்க்கின்றோம். எனவேதான் முறிவு பிரிவு கிடையாது. மீண்டும் அவர்கள் சந்திக்க வேண்டும், அந்த நட்புறவை உருவாக்க வேண்டும். வாழ்க்கையில் அதைத்தான் இன்று திருத்தந்தை ஒரு உட்கருத்தாக நமக்கு கொடுத்து, குடும்பங்களாக குடும்ப நட்புகளாக இருந்தாலும் நல்ல ஒரு நண்பர்களுடைய நட்பாக இருந்தாலும் வாழ்க்கை பயணத்திலே அவைகள் ஏற்ற தாழ்வுகள் இருந்தாலும் தவறுகளை மன்னித்து அவர்களை திருத்தி மீண்டும் நல்ல நண்பர்களாக்க வேண்டும் என்பதுதான் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை ஏற்படுத்துகின்றார். நாம் எவ்வாறு அவருடைய நண்பர்களாக இருக்க முடியும் என்பதை இயேசு இன்றைய நற்செய்தியில் எடுத்து காட்டுகிறார் என்று குறிப்பிட்ட திருத்தந்தை, இயேசு நமக்காக எளிதில் உடையப்படக்கூடியவராக இருக்கிறார் என்றும் பாசாங்குத்தனம் இல்லாத நட்பை நமக்கு வெளிப்படுத்துகிறார். பலர் நடிப்பு, நட்பு என்ற பெயரிலே பலர் பழிவாங்குகின்றதை பார்க்கின்றோம். குறிப்பாக பெண்கள் தோழிகள் மத்தியிலே இருக்கின்ற இந்த காதல் இன்றைய கால சூழல்களிலே நண்பருக்காக வேறு ஒன்றை செய்து பெரும் பாதகத்தை ஏற்படுத்தி வாழ்க்கையையே இழக்கின்ற நிலைகளிலெல்லாம் பல ஐடி பிள்ளைகள் அல்லது இளம் வாலிப பிள்ளைகள் பல நேரத்திலே நட்பை கையாண்டு அதை பெரும் பாதிப்புக்கும் கொலை பாவத்திற்கு கூட அஞ்சாமல் செய்கின்ற பணத்திற்காக, பதவிக்காக அல்லது தன் உள்ளத்தில் இருக்கின்ற பயத்தினால் செய்கின்ற அநேக துரோகங்களை பார்க்கின்றோம். எனவேதான் இங்கே திருத்தந்தை பாசாங்குத்தனம் இல்லாத நட்பு, நடிப்பு, நடிப்பிலே உண்மையான நட்பு வளர முடியாது. எனவே அதை மனதில் கொண்டு இங்கே திருத்தந்தை கூறுகின்றார். ஏனென்றால் அவர் நம்மை அன்பு கூறுகின்றார். இயேசு அவர் நமது நன்மைத்தனங்களை விரும்புகிறார் என்பது மட்டுமன்றி அவருடைய நன்மைத்தனங்களில் நாமும் பங்கு கொள்ள விருப்பம் கொள்கின்றார் என்று விவரித்தார். ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, அந்நியராக இருந்தாலும் சரி, நம்முடைய சொந்த வாழ்க்கையில் இறைவனை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டுமென வலியுறுத்திய திருத்தந்தை, மேலும் அவர் நம்மீது கொண்டுள்ள அளவற்ற அன்பை ஏற்று அதை நமது சொந்த வாழ்வில் நமது சகோதர சகோதரிகளுடன், குறிப்பாக தவறுகள் செய்து மன்னிப்பு தேவைப்படுபவர்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோமா என்பது குறித்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இறுதியாக புனித அன்னை மரியா தனது மகனுடன் தமது உண்மையான நட்பை வளர்த்து கொள்ள நமக்கு உதவ வேண்டும் என்றும் இறைவேண்டல் செய்தார் திருத்தந்தை. ஆர்த்தடாக்ஸ் மற்றும் கீழை வழிபாட்டு கத்தோலிக்க திரு அவைகளுக்கு வாழ்த்து கூறினார். தனது அல்லேலூயா வாழ்த்தொலி உரைக்கு பின்பு ஜூலியன் நாள் காட்டியின்படி ஆண்டவரின் உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடும் ஆர்த்தடாக்ஸ் மற்றும் கீழை வழிகாட்டு கத்தோலிக்க திரு அவைகளுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்ட திருத்தந்தை, உயிர்த்த இயேசு அனைத்து சமூகங்களையும் தனது மகிழ்ச்சியாலும் அமைதியாலும் நிரப்புவாராக, துன்பங்களை எதிர்கொள்பவர்களுக்கு ஆறுதல் அளிப்பாராக என்று கூறி அவர்களுக்காக இறைவேண்டல் செய்தார். கேரளாவில் உள்ள ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சஸ் பல குழப்பங்களை மேற்கொண்டிருக்கின்றார்கள். திருத்தந்தைக்கு அவர்கள் கீழ்ப்படிய வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய திருவுளம். எனவே ரீதி வாழியாக அவர்கள் வழிபாட்டிலே வேறுபட்டிருந்தாலும் ஒரே கடவுளை, ஒரே ஞானஸ்நானத்தை, ஒரே விசுவாசத்தை கொண்டவர்கள் திருத்தந்தையின் உட்பட்ட கீழ்ப்படிதலை கொண்டிருக்க வேண்டும் என்பதற்காகவும் நாம் ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இறைவேண்டல். அதனைத் தொடர்ந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பிரேசிலின் தென்கொடி மாநிலமான ரியோ கிராந்தே தோ சோல் மக்களுக்காக இறைவேண்டல் செய்த திருத்தந்தை, இந்த இயற்கை பேரிடத்தில் இறந்தவர்கள் அனைவரும் இறைப்பாதம் அடைவார்களாக என்றும் அவர்களது குடும்பத்தினர் மற்றும் வீடுகளை விட்டு வெளியேறும் நிலைக்கு தள்ளப்படுகிறவர்களுக்கு இறைவன் ஆறுதல் அளிப்பாராக என்று கூறினார்.
அடுத்தபடியாக போரால் பாதிக்கப்பட்டவர்களுக்காக இறைவேண்டல் செய்தார். போரால் பாதிக்கப்பட்ட உக்ரைன், பாலஸ்தீனம் மற்றும் இஸ்ரேல் நாடுகளில் அமைதி திரும்பவும் அங்கு உரையாடல் வலுப்பெற்று நல்ல பலனை தரவும் இறைவேண்டல் செய்த திருத்தந்தை நாம் போரை தவிர்த்து உரையாடலை வளர்ப்போம் என்றும் கேட்டுக்கொண்டார். இவ்வாறாக தனது மூவேளை ஜப உரையை நிறைவு செய்த திருத்தந்தை அவர்கள், நட்பு வாழ்வில் முக்கியமான ஒன்று. The friendship is always a successful one to lead the life of grace என்ற வகையிலே அல்லேலூயா வாழ்த்தொலியை நிறைவு செய்தார் திருத்தந்தை. அன்பு லூர்தஸ் தொலைக்காட்சி நேயர்களே, திருத்தந்தையின் இரண்டாம் பகுதியாக புதன் மறைக்கல்வி உரை கடந்த 8ஆம் தேதி புதன்கிழமை அளித்த புதன் மறைக்கல்வி உரை எதிர்நோக்கு. நாளை என்பது குறித்த நம்பிக்கை இல்லை என்றால், உதயம் தரும் அடிவானம் இல்லை என்றால், நற்பண்பு என்பது எல்லாம் ஒரு பயனற்ற பலனற்ற முயற்சி என்றும் மட்டுமே கொள்ள வேண்டியிருக்கும். ரோம் நகரில் ஓரளவு வெப்பம் இருந்தாலும் திருத்தந்தையின் புதன் மறை போதகத்திற்கு செவிமடுக்க வந்திருந்த கூட்டத்தின் கணக்கில் கொண்டு மக்களை தூய பேதுரு பெருங்கோவிலில் வளாகத்திலேயே சந்தித்தார் திருத்தந்தை பிரான்சிஸ். முதலில் திறந்த காரில் வலம் வந்தபடி கூடியிருந்த திருப்பயணிகளை வாழ்த்தினார். தூய பேதுரு பேராலய முகப்பில் போடப்பட்டிருந்த எளிமையான மேடையை அணுகி திருத்தந்தை அமர்ந்ததும் தூய பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமடலில் ஒரு பகுதியை பல மொழிகளில் வாசிக்கப்பட்டது. ரோமையிலே இருந்த ரோமையர் நிகழ்வு 8ஆம் அதிகாரம் 18வது வசனம் 24, 23 வசனங்களை நாம் இப்போது கேட்போம். இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். முதல் கொடையாக தூய ஆவியை பெற்றுக்கொண்டுள்ள நாமும் கடவுள் நம்மை தம் பிள்ளைகளாக்கப் போகும் நாளை, அதாவது தம் உடலை விடுவிக்கும் நாளை எதிர்நோக்கி பெருமூச்சு விடுகிறோம். நமக்கு மீட்பு கிடைத்துவிட்டது எனினும் எதிர்நோக்கும் அளவில்தான் அது கிடைத்துள்ளது. நல்லொழுக்கம் மற்றும் தீயொழுக்கம் என்னும் தலைப்பில் தொடர் மறைக்கல்வி உரையினை வழங்கிய திருத்தந்தை அவர்கள் மே மாதம் 8ஆம் தேதி புதன்கிழமை அன்று எதிர்நோக்கு என்னும் நற்பண்பு குறித்து தன் கருத்துக்களை திருப்பயணிகளுடன் பகிர்ந்தார். அன்பான சகோதர சகோதரிகளே, காலை வணக்கம்.
இன்று நாம் நம்பிக்கை என்னும், அதாவது எதிர்நோக்கு என்னும் நற்பண்பு பற்றி சிந்திப்போம். கத்தோலிக்க திரு அவையின் மறைக்கல்வி இதை இவ்வாறு வரையறுக்கின்றது. நம்பிக்கை என்பது இறையியல் நற்பண்பு ஆகும். இதன் வழியாக நாம் வான்வீட்டை முடிவற்ற வாழ்வையும் நமது மகிழ்ச்சியாக விரும்புகின்றோம். கிறிஸ்துவின் வாக்குறுதிகளில் நம்பிக்கை வைத்து, அதாவது நம்முடைய சொந்த பலத்தின் மீது அல்ல, மாறாக தூய ஆவியாரின் அருள் வழங்கும் உதவியின் மீது நம்பிக்கை வைத்து இதனை பெறுகிறோம். மேலும் இந்த வார்த்தைகள் எனக்கு என்ன ஆகப் போகிறது, பயணத்தின் நோக்கம் என்ன, உலகத்தில் நிர்ணயிக்கப்பட்ட எதிர்காலம் என்ன என்பன போன்ற முழு நிறைவான கேள்விகள் ஒருபோதும் முதலில் நாம் கூறிய மறைக்கல்வியின் வார்த்தைகள் நம்பிக்கையை ஒரு பதிலாக நம் இதயங்களுக்கு வழங்குகின்றன. இந்த கேள்விகளுக்கு எதிர்மறையான பதில் சோகத்தை வழங்க வல்லது என்பதை நாம் அனைவரும் அறிவோம். வாழ்க்கை பயணத்திற்கு அர்த்தம் இல்லை என்றால், ஆரம்பத்திலும் முடிவிலும் எதுவும் இல்லை என்றால், நாம் ஏன் முன்னோக்கி நடக்க வேண்டும் என்ற நம்மை நாமே கேட்டுக்கொள்கிறோம். எனவே இங்கு மனிதருக்குள் விரக்தி, எல்லாவற்றையும் குறித்த அர்த்தமற்ற ஓர் உணர்வு பிறக்கின்றது. மேலும் நான் நல்லொழுக்கமுள்ளவனாகவும் விவேகமுள்ளவனாகவும் நீதி தவறாதவனாகவும் வலிமையானவனாகவும் மிதமானவனாகவும் இருக்க முயற்சித்தேன், நானும் விசுவாசமுள்ள நபராகவே இருந்திருக்கிறேன் என போராட்டத்தால் என்ன பயன் என்று கேள்விகள் பலரிலே எழலாம். நம்பிக்கை இல்லாவிட்டால் மற்ற அனைத்து நற்குணங்களும் சிதைந்து சாம்பலாகிவிடும் ஆபத்து உள்ளது. நாளை என்பது குறித்த நம்பிக்கை இல்லை என்றால், உதயம் தரும் அடிவானம் இல்லை என்றால், நற்பண்பு என்பது எல்லாம் ஒரு பயனற்ற பலனற்ற முயற்சி என்று மட்டுமே முடிவு செய்ய வேண்டியிருக்கும். எதிர்காலம் ஓர் நேர்மறையான யதார்த்தமாக இருந்தால் மட்டுமே நிகழ்காலத்தையும் வாழ்வது சாத்தியமாகும். ஸ்பே சால்வி திருமடலில் திருத்தந்தை பெனடிக்ட் 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் இதை வெளிப்படுத்தி இருக்கின்றார். கிறிஸ்தவர்கள் நம்மை கொண்டிருப்பது, நம்பிக்கை கொண்டிருப்பது அவர்களின் சொந்த தகுதியால் அல்ல, கிறிஸ்துவர்கள் எதிர்காலத்தை நம்பிக்கையுடன் நோக்குகின்றார்கள் என்றால், கிறிஸ்து இறந்து மீண்டும் உயிர்த்தெழுந்து தூய ஆவியை நமக்கு கொடுத்ததால் தான். திருத்தந்தை 16ஆம் பெனடிக்ட் தனது ஸ்பேஸ் சால்வி திருமடலில் குறிப்பிடுவது போல், நம்முடைய நிகழ்காலத்தை நாம் எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கை, நம்பத்தகுந்த நம்பிக்கை நமக்கு வழங்கப்பட்டுள்ளது என்ற பொருளில் மீட்பு நமக்கு வழங்கப்படுகிறது. இந்த அர்த்தத்தில்தான் மீண்டும் ஒரு முறை நம்பிக்கை ஓர் இறையியல் நற்பண்பு என்று சொல்லுகிறோம். அது நம்மிடமிருந்து வெளிப்படுவதில்லை. அது நம்மை நாமே நம்பிக்கொள்ள விரும்பும் ஒரு பிடிவாதம் அல்ல. மாறாக அது கடவுளிடமிருந்து நேரடியாக வரும் கொடை. நம்பிக்கையில் முற்றுமாக புது பிறப்பு எடுக்காதே சந்தேகமுடைய பல கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்துவ அனுபவத்தின் புதிய வாதமாக தூய பவுல் அவர்கள் முன்வைப்பது என்னவென்றால், கிறிஸ்து உயிருடன் எழுப்பப்படவில்லை என்றால் நீங்கள் கொண்டிருக்கும் நம்பிக்கை பயனற்றதே. நீங்கள் இன்னமும் உங்கள் பாவங்களில் வாழ்பவர்களாகிறீர்கள். அப்படியானால் கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டு இறந்தவர்களும் அழிவுக்குள்ளாகிறார்கள். கிறிஸ்துவிடம் நாம் கொண்டுள்ள எதிர்நோக்கு இவ்வுலக வாழ்வை மட்டும் சார்ந்திருந்தால் எல்லா மக்களையும் விட இறங்குவதற்கு உரியதாய் இருக்கும். முதல் கொரிந்தியரிலே 15ஆம் அதிகாரத்திலே 17-19 வசனங்கள் இதை குறிப்பிடுகின்றது. இதன் வழி அவர் கூறுவது என்னவெனில், நீங்கள் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நம்பினால் தோல்வியும் மரணமும் என்றென்றும் இல்லை என்பதை நீங்கள் உறுதியாக அறிந்து கொள்வீர்கள் என்பதை ஒத்ததாக இருக்கிறது. ஆனால் கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதலை நீங்கள் நம்பவில்லை என்றால் திருத்தூதர்களின் போதனைகள் உட்பட அனைத்தும் வெறுமையானதாக, காலியானதாக மாறிவிடும். நம்பிக்கை அல்லது எதிர்நோக்கு என்பது இந்த நற்பண்புக்கு எதிராக நாம் அடிக்கடி பாவம் செய்கிறோம். ஆம், நமது மோசமான ஏக்க நினைவில், துக்க மன சோர்வில், கடந்த கால மகிழ்ச்சி என்றென்றும் புதைக்கப்பட்டதாக நாம் எண்ணும்போது இந்த பாவத்தை செய்கிறோம். கடவுள் இரக்கமுள்ளவர், நாம் நம் இதயங்களை விட பெரியவர் என்பதை மறந்து நம் பாவங்களுக்காக நாம் விரக்தி அடையும் போது நம்பிக்கைக்கு எதிராக பாவம் செய்கிறோம். நமக்குள் இருக்கும் இலையுதிர் காலம் வசந்தத்தை நம்மிடமிருந்து அகற்றும் போது அதாவது கடவுளின் அன்பு என்றும் நிலைத்திருக்கும் ஒரு முடிவற்ற நெருப்பாக நோக்கப்படாமல் இருந்து நம் வாழ்நாள் முழுவதற்குமான முடிவை எடுக்கவல்ல மன தைரியத்தை கொள்ளாதிருக்கும் போது நம்பிக்கை என்னும் எதிர்நோக்கிற்கு எதிராக பாவம் செய்கிறோம். இந்த கிறிஸ்துவ நற்பண்பு இன்று உலகில் மிகவும் தேவை. இதற்கு பொறுமை தேவை என்பது போல நம்பிக்கையுடன் நெருங்கிய தொடர்பில் நடைபோடும் நற்பண்பு இது. பொறுமையுடன் செயல்படும் மனிதர்கள் நன்மைத்தனத்தின் நெசவாளர்கள். அவர்கள் பிடிவாதமாக அமைதியை விரும்புபவர்கள். அவர்களில் சிலர் அவசரப்பட்டு எல்லாவற்றையும் நோக்கி திரும்பினாலும் நேரடியாக சொல்வதென்றால் பொறுமை என்பது காத்திருக்கும் திறன் கொண்டது. நம்மை சுற்றி பலர் ஏமாற்றத்திற்கு உள்ளாகி இருந்தாலும் நம்பிக்கையால் ஈர்க்கப்பட்டு பொறுமையாக இருப்பவர்கள் இருண்ட இரவுகளை கடக்க இயலும் சக்தியை பெற்றிருப்பர். நம்பிக்கை இதயத்தில் இளமையாக இருப்பவர்களின் நற்பண்பு. இங்கே வயது கணக்கிடப்படுவதில்லை. ஏனெனில் எதிர்காலத்தை நோக்கிய ஒளி நிறைந்த கண்களுடன் தொடர்ந்து உழைத்து வரும் முதியவர்களும் இருக்கிறார்கள். நற்செய்தியின் இரண்டு பெரிய முதியவர்களான சிமியோன் மற்றும் அன்னாவை பற்றி சிந்தியுங்கள். அவர்கள் காத்திருத்தலில் சோர்வை அடையவில்லை. அவர்கள் இயேசுவின் பெற்றோரால் கோவிலுக்கு கொணரப்பட்ட குழந்தையின் மெஸ்ஸியாவை கண்டுகொண்டு தங்கள் முதுமை காலத்தில் தாங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டதாக உணர்ந்தனர். நமக்கும் அப்படி ஒரு பாக்கியம் கிடைத்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? நீண்ட புனித பயணத்திற்கு பிறகு நம் சேனா பைகள் மற்றும் தடிகளை கீழே வைக்கும்போது நாம் இதயம் ஒருபோதும் உணராத மகிழ்ச்சியால் நிரம்பி இருந்தால் நாமும் கூக்குரலிட்டு, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போக செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ளே உமது மீட்பை என் கண்கள் கண்டு கொண்டனே. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி. இதுவே உம் மக்களாகிய இஸ்ராயலுக்கு பெருமை என்று லூக்கா நற்செய்தியிலே 2ஆம் அதிகாரத்திலே 29-32 குறிப்பிடப்படுகின்ற நிகழ்வாக நாம் உணர்வோம். சிமியோன், அன்னா சிறப்பான ஒரு பாக்கியம் பெற்று இறுதி காலத்திலே அவர்கள் பொறுமையோடு காத்திருந்தார்கள், எதிர்நோக்கோடு இருந்தார்கள், நம்பிக்கையோடு காத்திருந்தார்கள். அவர்களுக்கு வாழ்வு கிடைத்ததை பார்க்கின்றோம்.
அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் முன்னோக்கி சென்று எதிர்நோக்கை பொறுமையுடன் கூடிய எதிர்நோக்கு என்னும் அருளை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டுவோம். எப்போதும் இறைவனுடனான சந்திப்பை நோக்கி நாம் பார்வையை திருப்புவோம். அப்போது கிறிஸ்து நம் அருகில் இருக்கும்போது மரணம் தன் வெற்றியை கொள்ள முடியாது. பொறுமையுடன் இணைந்த எதிர்நோக்கு என்னும் நற்பண்பை வழங்குமாறு இறைவனை நோக்கி இறைஞ்சுவோம். அன்புக்குரியவர்களே, மூன்றாவது பகுதியாக கடந்த வார திருவழிபாட்டினுடைய நிகழ்வுகளை பார்க்கின்றோம். மே மாதம் 5ஆம் தேதி பாஸ்கா காலத்தினுடைய 6வது ஞாயிறை கொண்டாடினோம். மிக சிறப்பான வகையிலே நட்பை பற்றி சொல்லக்கூடியதாகவும், இயேசு நம்மை பணியாளர் என்று அல்ல நண்பர்களாக ஏற்றுக்கொண்ட ஒரு நிகழ்வும் நமக்கு பெரும் வாரியான சிறப்பை தந்து நம்மை வழிநடத்துகின்றது. அந்த வகையிலே கடவுளுடைய அன்பிலே நாம் நிலைத்திருக்க வேண்டும். தந்தை என்னை அன்பு செய்தது போல் நான் உங்களை அன்பு செய்கின்றேன், என் அன்பில் நிலைத்திருங்கள். என் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் நீங்கள் கட்டளைகளை கடைபிடியுங்கள். கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றால் கீழ்ப்படிதல் இருக்க வேண்டும். எனவேதான் அன்பு, மகிழ்ச்சி, கட்டளைகளை கடைபிடிக்க கீழ்ப்படிதல், இந்த ஒரு நிலைப்பாட்டை நம்மிலே உருவாக்க முடியும் என்றால் நாம் இயேசுவின் அன்பிலே நிலைத்திருக்க முடியும். என்னை பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று 5ஆம் பாஸ்கா காலத்துடைய ஞாயிறிலே திராட்சை கொடி அதன் கிளைகள் நீங்கள் என்று கூறிய அந்த உவமையையும் நாம் நினைவில் கொண்டு எவ்வாறு இயேசுவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும். தந்தையும் நானும் ஒன்றே, தந்தை எனக்கு வெளிப்படுத்தியதை நான் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன், அதையே நான் தூய ஆவியானவரிடமும் சொல்லி துணையாளர் உங்களுக்கு வருவார், அப்போது நீங்கள் அறிந்து கொள்ளாதவைகளெல்லாம் அறிவு தெளிவோடு உங்களுக்கு அனைத்தையும் ஞாபகப்படுத்துவார் என்பதை குறித்து காட்டுகின்ற வகையில்தான் வரப்போகின்ற பெந்தகோஸ்து தூய ஆவியானவருடைய விழாவையும் கொண்டாடுகின்ற வகையிலே இதோ வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை கொண்டாடுகின்றோம். எனவே அந்த ஒரு கோர்வையான திருவழிபாட்டினுடைய நிகழ்வுகள் தொடர்ந்து நாம் நம்பிக்கையை வளர்த்து கொண்டு நமக்கும் மீட்பு கிடைக்கும், நாமும் இறைவனுடைய அன்பு மக்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்ய வேண்டும் என்பதை தூய யோவான் மிக ஆழமான ஒரு செய்தியாக அவருடைய நற்செய்தியை அன்பு செய்தி, அன்பு கட்டளை, இதை மையமாக கொண்டுதான் அவருடைய நற்செய்தி அமைந்திருப்பதை நாம் உணர வேண்டும். அதனைத் தொடர்ந்து இந்த வார நிகழ்வுகளிலே பாஸ்கா காலத்தினுடைய இந்த 6வது ஞாயிறுடைய வார நாட்களாக அமைகின்றது.
பிறகு நாம் செவ்வாய்க்கிழமை முதல் செவ்வாய் 7ஆம் தேதி புனித அந்தோனியாருக்கு நேர்ந்து கொண்ட நாளாக நாம் கொண்டாடி மகிழ்கின்ற ஒரு நிகழ்வையும் பார்க்கின்றோம். வருகின்ற ஞாயிறு, இன்றைய ஞாயிறு 12ஆம் தேதி, இன்றைய நாளிலே ஆண்டவருடைய விண்ணேற்ற பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இதனுடைய நிகழ்வுகளை இன்றைய நாளுடைய ஞாயிறு வழிபாடு நமக்கு சிறப்பானதாக தந்து நம்மை ஆசிர்வதிக்கின்றதை பார்க்கின்றோம். நாளை திங்கட்கிழமை மே மாதத்தினுடைய 13ஆம் தேதி பாத்திமானுடைய காட்சி முக்கியமான நாளாக நாம் கொண்டாடி பல இடங்களிலே பங்குனுடைய திருவிழாவாகவும் கொண்டாடப்படுகின்றதை அறிவோம். 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அப்போஸ்தலரான புனித மத்தியாஸ் அப்போஸ்தலருடைய விழாவை நாம் கொண்டாடுகின்றோம். இறைவன் தொடர்ந்து ஆசிர்வதிக்கின்ற ஒரு வகையிலே தொடர்ந்து வருகின்ற நாட்கள் நமக்கு புனிதத்தையும் அன்பையும் பெற்றுத்தரக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. இந்த வார நிகழ்வுகளுடைய அனைத்து கருத்துகளுமே சற்று ஆழமானதாகவும் நம்மை சிந்திக்க வைக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. எனவே திருத்தந்தையின் குரல் ஏதோ நீங்கள் வாடிக்கையாக கேட்கின்ற ஒரு நிகழ்வாக இருந்து விடாமல் இது நம்முடைய வாழ்க்கையிலே பதிக்கப்படுகின்ற ஒரு பாடமாகவும், இது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கின்ற போது இரண்டாவது முறையும் நீங்கள் இந்த யூடியூப் சேனல் வழியாக, லூர்தஸ் தொலைக்காட்சி வழியாக நீங்கள் கேட்டு அதனுடைய உட்கருத்தை உங்கள் வாழ்விலே பயன்படுத்துவீர்கள் என்றால் திருச்சபைக்கும் நீங்கள் எவ்வாறு ஏற்புடையவர்களாக வாழ்கின்றோம், நம்முடைய ஒரு உயில் சாசனமாக இந்த யோவான் 15ஆம் அதிகாரத்தினுடைய இரண்டாவது பகுதி அமைந்திருப்பது என்பதை நீங்கள் உணர முடியும். எனவே அந்த வகையிலே உங்கள் அனைவரையும் இந்த திருத்தந்தையினுடைய குரல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிற அநேக வாடிக்கையாளர்கள் இதனுடைய உட்கருத்தை அறிந்து வாழ்க்கைக்கு அளிக்கப்படுகின்ற பாடமாக நீங்கள் அறிந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். லூர்தஸ் தொலைக்காட்சி நிறுவனர்கள், இன்னும் அதை வழிநடத்துகின்ற பணியாளர்கள் அனைவரும் அன்புக்குரியவர்கள், இரக்கமானவர்கள், பலவிதத்திலே அனைத்தையும் நற்செய்தியை போதிக்கின்ற ஒரு சிறந்த ஊடகமாக தமிழக அளவிலே இது இன்னும் பல நாடுகளுக்கு செல்லுகின்ற ஒரு நிகழ்வையும் யூடியூப் சேனல் வழியாகவும் செல்லுகின்றது என்பதை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். அன்னை கன்னிமரியாள் வழியாக அவர்கள் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுவோம். இறுதியாக தன் புதன் மறை போதகத்தை வழங்கிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் அனைவருக்கும் தன் அப்போஸ்தலிக்க ஆசிரை அளித்தார். Vi benedica nel nome del Padre, del Figlio, dello Spirito Santo. Amen.